நம்ம கஸ்டமர் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதுவும் ஒரு லோக்கல் நம்பரில், கோயம்புத்தூர் நம்பருங்க. 2012 மாடல். ஒரு மினிமம் பட்ஜெட்டில் இந்த குவாலிட்டியில் நீங்கள் வண்டி தேடிங்கன்னா கண்டிப்பாக 2.25 லட்ச ரூபா வருங்கண்ணா. மெயின்டெனன்ஸ் சூப்பராக இருக்கும் வண்டி. லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம பேங்க் லோனில் வாங்குறதா இருந்தால் ஒரு 1.25 லட்ச ரூபா லோன் வாங்கி கொடுத்துடலாங்க. லோக்கல் கஸ்டமராக இருந்ததுன்னா ஒரு 1.5 லட்ச ரூபா வரைக்கும் ப்ரைவேட் லோனே வாங்கி கொடுத்துடலாம். ஃபோக்ஸ்வேகன் வென்ட்டோ பார்க்கலாம். சிங்கிள் ஓனரில் இருக்குங்கண்ணா. எக்ஸ்டீரியர் இன்டீரியர் எல்லாமே தரமாக இருக்குது. டயர் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 90% பட்டன் இருக்குது. அடுத்து நம்ம ஜேகேஆரில் வந்து ஃபோர்டு ஈகோ ஸ்போர்ட்னா ஒரு எஸ்யூவி டைப்புங்க. இதுவுமே ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி தாங்கண்ணா. 2015 மாடல் டைட்டானியம் வேரியண்ட்டுங்க, பெட்ரோல் வண்டி. ஆண்ட்ராய்டு சிஸ்டம் 360 கேமரா அந்த வண்டியில் இன்பில்ட் பண்ணியிருக்காங்க.
சூப்பர்.
ஒரு 10,000 ரூபா முன்பணம் இருந்தால் போதும், ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணி எடுத்துக்கலாம். i10 பார்க்கலாங்க. வண்டியோட குவாலிட்டி பாருங்க. சிங்கிள் ஓனர் ஹேண்டுங்கிறதுனால ரொம்ப தெளிவாக இருக்கும். அப்படின்னா மேக்ஸிமம் ஒரு 2 லட்ச ரூபா வரைக்கும் லோன் வாங்கி கொடுக்கலாம். ஃபியட் லீனியாங்க. ஆத்தரைஸ்டு சர்வீஸ் சென்டரில் தான் பார்த்துருக்காங்க. நம்ம ஃபியட்டில் உங்களுக்கு பாடியோட குவாலிட்டி நல்லாவே தெரியும், எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குன்றது. 1,85,000 ரூபா கோட் பண்ணுறோம். அது ஃபிக்ஸட் இல்லைங்கன்னா அதுலேருந்து ஒரு சின்ன வித்தியாசத்தில் கொடுக்கலாம். 20ங்கண்ணா ஹுண்டாயில். வண்டியோட குவாலிட்டி நல்லா இருக்குன்னா ஒரு சின்ன டென்டோ ஸ்க்ராச்சஸ் அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது. பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும். நாலுமே மிரர் எல்லாமே எலக்ட்ரிக்கலில் வந்துடும். இன்னும் ஒரு 50,000 ரூபா முன்பணம் இருந்ததுன்னா அந்த வண்டி நீங்கள் பை பண்ணிக்கலாம்.
மக்களே வணக்கம், நல்லா இருக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா JKR Carsங்க. திருப்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா PN ரோட்டில் JKR Carsங்க. தரமான கார் உங்களுக்காக வச்சிருக்காங்க. பாருங்கள், Omniலாம் கொண்டு வந்திருக்காங்க. i20 வந்திருக்குங்க. பெரிய வண்டி 7 சீட்லேருந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும், ஓட்டி பழகிற கார்லேருந்து பார்த்தீங்கன்னா பெரிய ப்ரீமியம் செகண்ட் வரைக்கும் எல்லா வண்டியுமே இருக்குங்க. JKR Cars எப்பவுமே தரமான கார் மட்டும் தான் இருக்கும். ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னா சிபில் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் பரவாயில்ல, லோன் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு ஃபுல் டீடைல்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. நான் வணக்கம்.
வணக்கண்ணா, நல்லா இருக்குண்ணா.
வணக்கங்கண்ணா. பார்த்தீங்கன்னா இப்போ JKR Cars எக்ஸாக்ட் எங்கே இருக்குது?
நம்ம JKR Cars பார்த்தீங்கன்னா திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து PN ரோட்டில் போயம்பாளையம் பஸ் ஸ்டாப்புக்கு ஒரு 500 மீட்டருக்கு முன்னாடி ஒரு லெஃப்ட் சைடில் ரோட்டு மேலே இருக்குன்னா நேர் ஆப்போசிட் DCB bank இருக்குது. கூகுள் மேப்பில் போயிட்டு நீங்கள் JKR Cars Tirupur னு சர்ச் பண்ணிங்கன்னா எக்ஸாக்டாக லொக்கேஷன் வந்து அதை ஃபாலோ பண்ணி வந்துடலாங்கண்ணா. தெரியாதவங்க கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், அதை ஃபோன் பண்ணி தெரிஞ்சுக்கலாங்கண்ணா.
சூப்பர். நம்ம பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துருக்கோம் இல்லைங்க?
ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணிக்கலாங்கண்ணா.
எந்த மாதிரி காசு இந்த மாதிரி பார்க்க போகிறோம்னா?
ஆனால் இந்த வாரம் மோஸ்ட் வாண்டட் Omniலேருந்து i10 maximum நம்ம கஸ்டமர் என்னென்னலாம் என்கொயரி பண்ணுறாங்களோ அந்த வண்டியெல்லாம் கலெக்ஷன்லாம் கொண்டு வந்திருக்கோம்.
ஓகேண்ணா
அதே மாதிரி இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சிபில் 100% இருந்தால் மட்டும்தான் லோன் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் இருந்தது.
ஓகேண்ணா
இப்போ கொஞ்சம் டிஃபால்ட்டாக இருந்தால் கூட பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம பேங்க் கூட டைப் எடுத்திருக்கோம்.
ஓகே.
ஸோ கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலே ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம லோன் பண்ணி கொடுத்துக்கலாம். ஐடியாவுக்கும் நேரில் விசிட் பண்ணி வண்டியை பாருங்கள். உங்களுக்கான வண்டிக்கு லோன் எந்த வண்டிக்கு எவ்வளோ ஆகுன்றது நம்ம இங்கேயே சொல்லிடலாம்.
ஸோ சிபில் இல்லை அப்படிங்கிற நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. கீழே கொடுத்த நம்பருக்கு கால் பண்ணி நேராக வந்து விசிட் பண்ணாங்கன்னா பெஸ்ட்டாக சொல்லிடலாம்.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக அதே மாதிரி தான் சிபில் டிஃபால்ட்டாக இருந்தாலே கண்டிப்பாக லோன் பண்ணி தரலாம்.
சூப்பர்ண்ணா.
நம்ம சிபில் டிஃபால்ட்னா என்னென்னா ஒரு 3 லட்ச ரூபா லோன் ஆகிற இடத்துல ஒரு 20 ரூபா கம்மியாகும், அவ்வளோ.
20 ரூபா கம்மியாகும்.
ஒரு 2.75 ரூபா அந்த மாதிரி லோன் வாங்கி கொடுத்துடலாம். ஆனால் கண்டிப்பாக லோன் கொடுக்கலாம்.
சூப்பர்ண்ணா. ஆனால் நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துருக்கோம்னா தமிழ்நாடு ஃபுல்லாக மக்கள் சப்போர்ட் பண்ணுறாங்களா?
ஆனால் கண்டிப்பாக நான் ரீசெண்டாக கூட உங்களுக்கு ஒரு 5-6 வண்டிக்கு போஸ்ட்டுக்கு நான் ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கேன். எந்தெந்த ஊரில் வந்தாங்கன்றது. நம்ம வாணியம்பாடி, வேலூர், பட்டுக்கோட்டை, தஞ்சாவூருங்க, நம்ம லோக்கல் கஸ்டமரு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நமக்கு திருநெல்வேலி, எல்லா ஊர்லேயும் தமிழ்நாடு ஃபுல்லாமே சப்போர்ட் நல்லா இருக்குன்னா அதே மாதிரி எல்லாருக்குமே லோன் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஸோ வண்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நம்ம ஜேகேஆருக்கு விசிட் பண்ணுங்கள்.
பெஸ்ட்டான ப்ரைஸுக்கு லோன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா. நல்ல தரமான கார்களாக கொடுக்கலாம். நேரில் வந்து பாருங்கண்ணா.
ஓகேண்ணா, thanks. இந்த ஒரு கலெக்ஷன் இன்ட்ரெஸ்ட்லேயே பார்த்துருப்பீங்க. வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ள போய்ட்டு ஒவ்வொன்றா பார்த்துருவோம். நம்ம JKR பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கார் என்ன பார்க்க போனால்
ஆனால் ஃபஸ்ட்டு காரை Omni பார்த்துடலாங்கண்ணா. நம்ம கஸ்டமர் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதுவும் ஒரு லோக்கல் நம்பரில், கோயம்புத்தூர் நம்பருங்க. 2012 மாடல். வண்டியோட குவாலிட்டி பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கும். ஒரு சின்ன சின்ன மைனரான ஸ்க்ராச்சஸ் தான் இருக்குது, மேஜர் கம்ப்ளைண்ட் எதுவும் கிடையாதுண்ணா. வண்டியில் அடிப்படாத வண்டி, ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். ஒரு மினிமம் பட்ஜெட்டில் இந்த குவாலிட்டியில் நீங்கள் வண்டி தேடிங்கன்னா கண்டிப்பாக 2.25 லட்ச ரூபா வருங்கண்ணா. டயர் எல்லாமே ஆல்மோஸ்ட் ஒரு 80% பட்டன் இருக்குது. சீட் கவர்ஸ் எல்லாமே ரொம்பவே நல்லா கொடுத்துருக்காங்கண்ணா.
மேலே
மெயின்டெனன்ஸ் சூப்பராக இருக்கும் வண்டி.
செம்மையாக நீட்டாக இருக்குங்க.
பியூர் பெட்ரோல் வண்டிங்க. மேலே கேரியரும் கொடுத்துருக்காங்க.
ஓகேண்ணா.
நீங்கள் லக்கேஜ் கொண்டு போகிறதா இருந்தால் போய்க்கலாம். வண்டியோட குவாலிட்டி ரொம்பவே அருமையாக இருக்குங்கண்ணா. லோக்கல் நம்பர், நம்ம திருப்பூரில் ஓடிட்டு இருந்த வண்டி தான்.
மியூசிக் சிஸ்டம் எல்லாமே இருக்குங்க.
எல்லாமே வந்துருங்க வண்டியில். மியூசிக் சிஸ்டம் வந்துடும்.
5737.
நம்பருமே ஃபேன்சியாக தான் வரும் ஓரளவுக்கு உங்களுக்கு. 2012 கோயம்புத்தூர் நம்பருங்கண்ணா. இந்த கண்டிஷனில் நீங்கள் வண்டி தேடினீங்கன்னா கண்டிப்பாக 2.25 லட்ச ரூபா கொடுத்து எடுக்கிற மாதிரி இருக்கும். நம்ம ஜேகேஆரில் இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,89,000 ரூபா மட்டும்தான் கோட் பண்ணுறாங்கண்ணா. நீங்கள் எங்கே வேணால் சர்ச் பண்ணி பாருங்கள். மார்க்கெட்டில் Omni எவ்வளோ டிமாண்டுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அது ஒரு லோக்கல் நம்பரில் பியூர் பெட்ரோலுங்கண்ணா வண்டியில்.
சூப்பர்ண்ணா,
அருமையான ரேட் கோட் பண்ணியிருக்கோம்னா வண்டி நல்லா தரமாக இருக்கும். எடுத்தீங்கன்னா எந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஒர்க்கும் கிடையாது. நீங்கள் எடுத்து அப்படியே ரன் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம பேங்க் லோனில் வாங்குறதா இருந்தால் ஒரு 1.25 லட்ச ரூபா லோன் வாங்கி கொடுத்துடலாங்க. லோக்கல் கஸ்டமராக இருந்ததுன்னா ஒரு 1.5 லட்ச ரூபா வரைக்கும் ப்ரைவேட் லோனே வாங்கி கொடுத்துடலாம். ஐடியா இருக்கிறவங்க நேரில் வந்து விசிட் பண்ணி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் அதுலேருந்து ஒரு சின்ன நெகோசியேஷனில் வண்டி முடிச்சு கொடுக்கலாங்கண்ணா. ஐடியா இருக்கிறவங்க நேரில் விசிட் பண்ணி பாருங்கண்ணா.
சூப்பர்ண்ணா, நீட்டாக இருக்குது.
அண்ணா அடுத்து நம்ம JKR கார்ஸில் வோல்க்ஸ்வேகன் வென்டோ பார்க்கலாங்கண்ணா. 2013 மாடல், சிங்கிள் ஓனரில் இருக்குங்கண்ணா. ஒயிட் கலரில் ஹைலைன் வேரியன்ட் டாப் மாடலுங்க. வண்டியோட குவாலிட்டி ரொம்பவே அருமையாக இருக்குங்க. எக்ஸ்டீரியர் இன்டீரியர் எல்லாமே தரமாக இருக்குது. டயர் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 90% பட்டன் இருக்குதுங்க. இன்டீரியர் எல்லாமே ஒரிஜினல் கவரோட நீட்டாக இருக்குங்க. இது ஒரு பெட்ரோல் வண்டிங்க. பெட்ரோலுக்கு நீங்கள் சிட்டிக்குள்ளே போயிட்டீங்கன்னா ஒரு 15-16 கிடைக்கும். ஹைவேஸ் பண்ணிங்கன்னா ஒரு 18 வரையும் மைலேஜ் கிடைக்குங்க. 4 பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும். உங்களுக்கு ஆண்ட்ராய்டு சிஸ்டம் இன்பில்ட்டாக அது எக்ஸ்ட்ராவாக போட்டிருக்காங்க. ஸ்டேரிங்கில் மவுண்ட் கண்ட்ரோல் வந்துருங்க. 2 ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் பிரேக் வந்துடும், அலாய் வீல் வந்துருங்க. ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க இது.
ஏசி ரேர் ஏசி எல்லாமே வந்துடுங்க.
எல்லாமே வந்துருங்க, கம்ப்ளீட்டாக ஃபுல் ஆப்ஷனில் வந்துடும். ஸோ இந்த வண்டியுமே நீங்கள் எடுத்தீங்கன்னா எந்த ஒர்க்கும் பார்க்க வேண்டாங்க.
சூப்பர்ண்ணா.
பெட்ரோல் வண்டி தான், அதனால் மெயின்டெனன்ஸும் உங்களுக்கு பெருசாக வராது, ரீசனபிளாக தான் இருக்கும். 2013 ஹைலைன் வென்டோ single ஓனர் வண்டிங்க. 1,66,000 கிலோமீட்டர் ஓடிக்கு ப்ராப்பராக ஷோரூமில் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டிக்கு நம்ம ஜேகேஆரில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 3,68,000 ரூபா தான் கோட் பண்ணுதுங்க. அது ஃபிக்ஸட் கிடையாது. அது வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு சின்ன நெகோஷியபிளில் கொடுக்கலாம். எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாது, பக்கா ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா ஒரு 3 லட்ச ரூபா வரைக்கும் ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் வாங்கி கொடுத்துடலாம். ஐடியா இருக்கிறவங்க நேரில் விசிட் பண்ணி வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பாருங்கள். மேக்ஸிமம் ஒரு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம்.
அடுத்து ஃபோர்டு பிரம்மாண்டமாக நிற்கிண்ணா.
ஆனால் அடுத்து நம்ம ஜேகேஆரில் வந்து ஃபோர்டு ஈகோ ஸ்போர்ட்னா எஸ்யூவி டைப்புங்க. வண்டி பாருங்கள், 2015 மாடல், ஒயிட் கலரில் சூப்பராக இருக்குங்கண்ணா வண்டி குவாலிட்டி. இதுவுமே ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி தாங்கண்ணா உங்களுக்கு. டைட்டானியம் வேரியண்ட் வந்துருங்க.
2015 மாடல் டைட்டானியம் வேரியண்ட்டுங்க, பெட்ரோல் வண்டி, ஆட்டோமேட்டிக்குங்க இது. இன்டீரியர் பாருங்கள், லெதரில் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்காங்க, அருமையாக இருக்கும் குவாலிட்டி உங்களுக்கு. ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க வண்டியில்.
நீட்டாக இருக்குங்க.
மெயின்டெனன்ஸ் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. டயரெல்லாம் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஒரு 50% பட்டன் இருக்கும். இந்த வண்டியில் 4 பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டீரிங் வந்துடும், ஆண்ட்ராய்டு சிஸ்டம், 360 கேமரா அந்த வண்டியில் இன்பில்ட் பண்ணியிருக்காங்க.
சூப்பராக
எக்ஸ்ட்ராவாக 2 ஏர் 4 ஏர் பேக் வந்துருங்க இந்த வண்டியில்.
நீட்டாக இருக்குங்க.
ஏசி எல்லாம் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசியோடு வந்துருங்க உங்களுக்கு. ஸோ இந்த வண்டி 360 போட்டிருக்கிறதுனால உள்ளே இருந்தபடியே வண்டியை சுற்றி என்ன இருக்குன்றது நம்ம நீங்களே பார்த்துக்கலாம், அப்படியே உள்ளே இருந்தே பார்த்துக்கலாம்.
சூப்பர்.
2015 ஃபோர்டு ஈகோஸ்போர்ட் 2 ஓனர் கண்டிஷனுங்க, ஆட்டோமேட்டிக் வண்டி, பெட்ரோல் வண்டிங்க, ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி, டைட்டானியம் வேரியன்ட். இந்த வண்டிக்கு நம்ம ஜேகேஆரில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,38,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. அது ஃபிக்ஸடு கிடையாதுன்னா ஒரு சின்ன நெகோசியபிளில் கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 90-95% வரைக்கும் லோன் வாங்கலாம். ஒரு 10,000 ரூபா முன்பணம் இருந்தால் போதும், ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணி எடுத்துக்கலாங்கண்ணா. ஐடியாவுக்கும் நேரில் விசிட் பண்ணி வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பாருங்கள், நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். அடுத்து நம்ம ஜேகேஆரில் வந்து ஹுண்டாய் i10 பார்க்கலாங்க. 2012 மாடல், single ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 52,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸுங்க. இந்த வண்டி எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவில் இருக்குது. வண்டியோட குவாலிட்டி பாருங்கள், சிங்கிள் ஓனர் ஹேண்டுங்கிறதுனால ரொம்ப தெளிவாக இருக்கும். ஒரு சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் தான் வண்டியில் இருக்கும், மேஜர் கம்ப்ளைண்ட் எதுவும் கிடையாதுங்க. டயர் எல்லாமே ஒரு 60% பட்டன் இருக்குது. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே தரமாக இருக்குங்க வண்டியில்.
நீட்டாக இருக்கும்.
இன்டீரியர்லாம் பாருங்கள், இதில் வரக்கூடிய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 4 பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துருங்க, இன்பில்ட்டாக மியூசிக் சிஸ்டம் வந்துடும், ஏசி வந்துடும், மிரர் எல்லாமே உங்களுக்கு எலக்ட்ரிக் அட்ஜஸ்டபிளில் வந்துருங்க. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே ரொம்ப தரமாக இருக்குது. ஒரு ஸ்போர்ட்ஸ் வேரியண்ட்டுங்க. மைலேஜ் நல்லா இருக்குங்க. லோக்கல்லே ஒரு 18 வரையும் கிடைக்கும். ஹைவேஸ் பண்ணிங்கன்னா ஒரு 20 வரையுமே கிடைக்கும். ஒரு சின்ன வண்டி உங்களுக்கு ஓட்டுறதுக்கு ரொம்பவே நீட்டாக இருக்கும். அது ஹூண்டாயில் இன்றைக்கி யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். மெயின்டெனன்ஸும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஒரு லோ கிலோமீட்டர் சிங்கிள் ஓனரில் ஹுண்டாய் i10 மேக்னா வேரியண்ட்டுங்க. இந்த வண்டிக்கு நம்ம ஜேகேஆரில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,65,000 ரூபா கோட் பண்ணுறோம். அது ஃபிக்ஸடு கிடையாதுங்க, ஒரு சின்ன நெகோசியபிளில் கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 2 லட்ச ரூபா வரைக்கும் லோன் வாங்கி கொடுக்கலாம். ஐடியாவுக்கு நேரில் விசிட் பண்ணி வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பாருங்கள், ஒரு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்குறேன். ஆனால் அடுத்து நம்ம ஜேகேஆரில் வந்து ஃபியட் லீனியாங்க, ஒரு டாப் மாடல் வண்டி, எமோஷன், ஒரு பெட்ரோல் வண்டி, 2012 மாடல், 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 85,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஆத்தரைஸ்டு சர்வீஸ் சென்டரில் தான் பார்த்துருக்காங்க. ஸோ வண்டி இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி தானுங்க. அலாய்வில் வந்துடும், டயர் எல்லாமே ஒரு 80% மேலே பட்டன் இருக்குது. பேக் இன்டீரியர்லாம் பாருங்கள், நல்ல தரமாக இருக்குது. ஃப்ளோர் மேட், கட் மேட் எல்லாமே போட்டிருக்காங்க. ரியரில் ஏசி வந்துருங்க இதுக்கு. ஸோ இந்த வண்டியிலுமே பார்த்தீங்கன்னா ஒரு 4 பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், 2 ஏர் பேக் வந்துருங்க. இன்பில்ட்டாக மியூசிக் சிஸ்டம் வந்துடும், ஏசி வந்துடும், கிளைமேட் கண்ட்ரோலோட வந்துருங்க. ஏசி மிரர் எல்லாமே எலக்ட்ரிக் அட்ஜஸ்ட்டில் வந்துருங்க. ஸோ அலாய்வில் ஃபுல் ஆப்ஷனில் வருங்க இந்த வண்டியுமே. இது ஒரு பெட்ரோல் வண்டிங்கிறதுனால மேக்ஸிமம் ஃபியட்டில் உங்களுக்கு பாடியோட குவாலிட்டி நல்லாவே தெரியும், எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குன்றது. அதே மாதிரி பெட்ரோலுக்கு பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸும் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ இந்த வண்டியுமே எடுத்து எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணுற அளவுக்கு எந்த வேலையும் கிடையாதுங்க. எடுத்தீங்கன்னா அப்படியே ரன் பண்ணலாம். ஒரு 2012 டாப் மாடல் வண்டிங்க, 2 ஓனர் கண்டிஷனில் பெட்ரோல் 85,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ப்ராப்பராக சர்வீஸ் பண்ணியிருக்காங்க, ஆத்தரைசேஷன் சர்வீஸ் சென்டர் தான் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டிக்கு நம்ம ஜேகேஆரில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,85,000 ரூபா கோட் பண்ணுறோம். அது ஃபிக்ஸட் இல்லைங்கன்னா அதுலேருந்து ஒரு சின்ன வித்தியாசத்தில் கொடுக்கலாம்.
ஐடியாவுக்கும் நேரில் விசிட் பண்ணி பாருங்கள், ஒரு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுத்துருவோம். ஜேகேஆரில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா i20ங்கண்ணா, ஹுண்டாயில் 2016 மாடல், பெட்ரோல் வண்டிங்கண்ணா, மேக்னா வேரியண்ட்டு. வண்டியோட குவாலிட்டி நல்லா இருக்குங்கண்ணா. ஒரு சின்ன டென்டோ ஸ்க்ராச்சஸ் அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே தரமாக இருக்கும் வண்டியில். பின்னாடி ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும். நாலுமே மிரர் எல்லாமே எலக்ட்ரிக்கலில் வந்துடும். இன்பில்ட்டாக மியூசிக் சிஸ்டம் வந்துடும். மவுண்ட் கண்ட்ரோல் வந்துன்னா 2 ஏர் பேக் வந்துடும். ஏசி எல்லாமே வண்டியோட ஃபுல் ஆப்ஷனில் வந்துருங்க. டயர் எல்லாமே ஒரு 60% பட்டன் இருக்குங்க. ஒரு பெட்ரோல் வண்டிங்கிறனால உங்கள் மெயின்டெனன்ஸ் ரொம்பவே கம்மியாக இருக்குங்கண்ணா. டீசல் வண்டிக்கு வர மாதிரிலாம் வராது. மெயின்டெனன்ஸ் நல்லாயிருக்கும். அதே மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஹுண்டாயில் ஒரு 2016 பெட்ரோல் வண்டிங்க, 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ஜேகேஆரில் கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 4,65,000 கோட் பண்ணுறோம்னா அது ஃபிக்ஸடு கிடையாது. அதுலேருந்து ஒரு சின்ன நெகோஷியபிளில் கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு 4 லட்ச ரூபா வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்தாலும் ஒரு 50,000 ரூபா முன்பணம் இருந்ததுன்னா அந்த வண்டி நீங்கள் பை பண்ணிக்கலாம். தமிழ்நாடு எங்கே இருந்தாலுமே சிபில் லைட்டாக முன்ன பின்ன இருந்தாலும் கூட லோன் பண்ணிக்கலாங்கண்ணா. ஐடியாவுக்கு நேரில் விசிட் பண்ணி பாருங்கள், ஒரு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம்.
நான் ஓவராலாக பார்த்தீங்கன்னா Omni i20 எல்லாமே பக்காவாக இருக்குண்ணா.
ஆனால் மேக்ஸிமம் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நல்ல தரமான வண்டியில், அது மோஸ்ட்டாக நம்ம கஸ்டமர் என்னென்ன வண்டி கேட்டாங்களோ அந்த வண்டியில் தான் போட்டிருக்கோம். Omni, Vento, Eco Sport, i10, Fiat Linea, i20 எல்லாமே கலந்து போட்டிருக்கோங்கண்ணா. எல்லா வண்டியிலுமே பார்த்தீங்கன்னா 99% குவாலிட்டியாக இருக்குங்க. பாடியாக இருக்கட்டும், இன்ஜினாக இருக்கட்டும், கியர் பாக்ஸாக எல்லாமே வண்டியில் தரமாக இருக்கும். எல்லாமே பக்காவான கிலோமீட்டரில் கொடுத்துருக்குங்கண்ணா. சிங்கிள் ஓனர் இருக்குது, 2 ஓனர் இருக்குது. அதே மாதிரி நம்ம கொடுத்த வண்டி எந்த அளவுக்கு தரமாக இருக்கோ அதே மாதிரி விலையும் நியாயமாக இருக்கும். ஆல் ஓவர் தமிழ்நாடு லோனும் பண்ணி கொடுத்துக்கலாம். முன்ன சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு சிபில் வந்து 100% இருந்தால் தான் லோன் பண்ண முடியுங்கிறது இல்லை. மேக்ஸிமம் ஒரு 90% சிபில் நல்லா இருந்தாலே உங்களுக்கு லோன் பண்ணி கொடுத்துடலாம். ஐடியாவுக்கு நான் ஒன்றே ஒன்று தான் நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம், நம்ம ஷோரூமுக்கு நேரில் விசிட் பண்ணுங்கள், உங்களுக்கான வண்டியை செலெக்ஷன் பண்ணுங்கள், இங்கேயே டெஸ்ட் ட்ரைவ் பார்க்கலாம். உங்கள் வண்டி பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த வண்டிக்கு எவ்வளோ லோன் பண்ணலாம், உங்களால் எவ்வளோ கட்ட முடியுங்கிறது ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணிங்கன்னா போதும். இங்கேயே எல்லாத்தையுமே தெளிவாக சொல்லி அனுப்பிச்சுட்ருலாங்கண்ணா. அதுக்கு தகுந்த மாதிரி லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு 2 நாள்லேருந்து 4 நாளைக்குள்ளே லோன் முடிச்சு கொடுத்துடலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு. நீங்கள் நேரில் விசிட் பண்ணி மட்டும் பாருங்கள், நல்ல வண்டிகளை எடுத்துகிட்டு போகலாங்க.
சூப்பர். நான் ஆல் தமிழ் லோன் பண்ணி தரோம். சிபில் முன்ன பண்ணாலும் பண்ணி தரோம்.
பண்ணி தரலாங்கண்ணா.
நேரில் வந்து பார்த்து புக் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக நீங்கள் நேரில் வந்து புக் பண்ணி பாருங்கள். சிபில் முன்ன பின்ன இருந்தாலும் லோன் வாங்கி கொடுத்துடலாம்.
சூப்பர், தேங்க்யூண்ணா.
நன்றிங்கண்ணா.